ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 நாளாகமம் 13வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நமது தேவனுடைய பெட்டியை திரும்ப நம்மிடத்திற்கு கொண்டு வருவோமாக. சவுலின் நாட்களில் அதை தேடாதேபோனோம் என்றான்.
தேவனாகிய கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் வழிநடத்தி கொண்டிருந்த நாட்களிலே உடன்படிக்கை பெட்டியை செய்யும்படிக்கு மாதிரியை காண்பித்து ஆலோசனையும் கொடுத்தார். அதன்படி அவர் அதை செய்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தில் வாழ்ந்து வந்த நாட்களிலெல்லாம் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருந்தது. தேவனாகிய கர்த்தர் அதிலே தோன்றித்தான் தம்முடைய ஜனங்களோடு பேசியிருந்தார். அவர்கள் சென்ற யுத்தங்களிலெல்லாம் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியையும் கொண்டு சென்றார்கள். அதனால் தேவன் அவர்களோடு கூட இருந்து அந்த யுத்தங்களிலெல்லாம் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். ஆனால் ஜனங்கள் கீழ்ப்படியாமற் போய் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவிகளாக மாறின போது தேவன் அவர்களை விட்டு விலகி இருந்தார். பெலிஸ்தர் அந்த பெட்டியை பிடித்ததற்கு பின்பு மீண்டும் இஸ்ரவேலுக்குள்ள அது கொண்டு வரப்பட்டு கீரியாத் யாரிமிலே 20 வருஷம் வைக்கப்பட்டிருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரை நினைத்து மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். சவுலின் நாட்களில் அதை குறித்த எண்ணங்கள் ஜனங்களுக்குள்ளே இல்லாமற் போய்விட்டது. தாவீது ராஜாவான போதோ தேவனுடைய பெட்டியை திரும்பவும் நம்மிடத்தில் கொண்டு வருவோமாக என்கிற எண்ணத்தோடு ஜனங்களிடத்திலே பேசினான். அப்படியே அதை தாவீதின் நகரத்திற்குள்ளே கொண்டு வந்தார்கள். இந்த காலை வேளையிலே இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், கர்த்தரை ஜனங்கள் தேடாதே போனார்கள், தேவனை ஜனங்கள் மறந்தார்கள், கர்த்தரை விட்டு விலகி தங்களுக்கு தோன்றினபடியெல்லாம் செயல்பட்டு வந்தார்கள். அது அவர்களுக்கு ஒரு சமாதானமாகவோ மகிழ்ச்சியாகவோ நிறைவாகவோ இல்லாமல் இருந்தது. தாவீதினுடைய இந்த முயற்சி கர்த்தரையும் சந்தோஷப்படுத்தினது. நம்முடைய கடந்த நாட்களிலே கர்த்தரை சார்ந்து கொண்டதும் ஆண்டவரை நேசித்ததும் கர்த்தரை நோக்கி ஜெபித்ததும் ஆண்டவருக்குத்தான் எல்லாவற்றிலும் முதலிடம் கொடுத்ததுமான நாட்களை கடந்து இப்பொழுது நாம் சுயமாக யோசிக்கிறோம், நமக்கு தோன்றுகிறபடியெல்லாம் செயல்படுகிறோம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிற அனுபவங்களை விட்டுவிட்டோம். வேத வசனங்கள் சொல்லுகிறபடி செய்ய வேண்டும் என்பதை கடந்து எது நியாயம், பிறர் எதை சரி என்று ஒத்துக்கொள்ளுகிறார்கள் என்கிறதை பார்த்து அவைகளை செய்கிறதற்கு நம்முடைய மனதை திருப்பிவிட்டோம். இவைகளெல்லாம் மிகவும் வேதனையான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நம்மை தள்ளிவிட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே நம்முடைய இழந்து போன தெய்வீக அனுபவங்களை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளுவோம். நம்முடைய ஜெப அனுபவங்களை புதுப்பித்துக் கொள்ளுவோம். வேதம் வாசிக்கிற அனுபவங்களை புதுப்பித்துக் கொள்ளுவோம். ஒவ்வொரு நாளும் தனித்து ஜெபிக்கின்ற நேரங்களை மீண்டும் உருவாக்கி கொள்ளுவோம். நாம் ஆண்டவரை தேடுவோம். நமக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒருவேளை நாம் ஆசீர்வாதமாக இருக்கலாம், ஆனால் கர்த்தரை தேடாத வாழ்க்கை சமாதானமற்றதும் தீங்குகள் மேற்கொள்ளுகிறதற்கு ஏதுவானதுமாக காணப்படுகிறது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த காலை வேளையிலே ஆண்டவரை தேடுவோம். இழந்து போன ஆவிக்குரிய அனுபவங்களை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளுவோம். ஒரு புதிய சிந்தையோடும் தீர்மானத்தோடும் நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்லுவோம். இழந்து போன ஆசீர்வாதங்களையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் திரும்பவும் பெற்றுக்கொள்ளுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே தாவீது கர்த்தருடைய பெட்டியை தேடி மீண்டும் தாவீது நகரத்திற்குள்ளே கொண்டு வந்தது போல எங்கள் வாழ்க்கையிலையும் இழந்து போன ஆவிக்குரிய அனுபவங்களையும் உம்மோடுள்ள ஐக்கியத்தையும் உம்முடைய வார்த்தைக்கும் ஆலோசனைக்கும் காத்திருந்த நாட்களின் நிலைமைகளையும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்மோடு இசைந்த வாழ்க்கையில மீண்டும் எங்களை உயிர்ப்பியும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.